நான் இன்னைக்கு காலையில் டிவி பார்த்துட்டே இருந்தேன். சரி, அப்போ ஒரு பவுடர் விளம்பரம் நான் பார்த்தேன். இந்த ABCD தொடக்கத்துலேருந்து லாஸ்ட் வரும்போது கடைசி ஒரு நம்பர், ஒரு லெட்டர் வருமே, அந்த லெட்டரில் தொடங்கின ஒரு பவுடர். சரி, பார்த்துட்டு அப்படியே உண்மை சொன்னால் அந்த பவுடர் நானும் வச்சுருக்கேன். இந்த பவுடர் பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி அருவருப்பாயிட்டு நான் எடுத்து வந்து குப்பையிலே தூக்கி போட்டேன். இன்னைக்கு குப்பையில் அந்த பவுடர் கிடக்கு பார்த்துடுங்க. என்ன விளம்பரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த பவுட்ரு போட்டுட்டு ஒரு பையன் அப்படி ஃப்ரண்டில் போகிறான். அந்த பவுடரோட வாசத்தை பார்த்தோன்னா ஊரில் உள்ள உலகத்தில் உள்ள அவ்வளோ பொண்ணுங்களும் அந்த பையன் முன்னாடி அப்படி இந்த நாக்கு தொங்க போட்டு அலையிறாங்க அப்படி சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி ஆன்னு அப்படி போகிற மாதிரி தான் இந்த விளம்பரம் இருந்தது. அதை பார்த்தோன்னே ரொம்ப ஒரு அவமானமாக, ஒரு பொண்ணாக எனக்கு ரொம்ப அவமானமாக ஃபீல் ஆச்சு. என்னென்னா, ஜஸ்ட் ஒரு பவுடர், அந்த பவுடரை பார்த்து அந்த மணத்தை பார்த்தோன்னா ஊரில் உள்ள பொம்பளைங்கெல்லாம் போயிடுவாங்களா? பெண்கள் வந்து அவ்வளோ சீப்பாக இருக்கா? ஒரு பவுடர் விற்கிறதுக்கு அவ்வளோ சீப்பாக, ஒரு லேடிஸே இல்லை, ஏகப்பட்ட பெண்களை வந்து அந்த மாதிரி பின்னாடி போகிற மாதிரி ப்ரொடெக்ட் பண்ணி அந்த ஒரு விளம்பரம் எடுத்திருந்தாங்க. ரொம்ப அருவருப்பாக இருந்தது அந்த விளம்பரமும் அந்த பவுடருமே. எனக்கு அந்த பவுடருக்கு மேலே இருந்த அந்த ஒரு மரியாதையே போயிட்டு, இப்படி ஒரு மானங்கெட்ட பவுடரை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு பெண்ணா எனக்கு பயங்கரமாக கோபம் வந்தது அந்த விளம்பரத்துக்கு மேலே. அந்த ஒரு விளம்பரம் கிடையாது, நிறைய விளம்பரம். பனியன் விளம்பரம், ஒரு ஆண் ஒரு பனியனை போட்டுட்டு போனோன்னே பெண்கள் அட்ராக்ட் ஆகிற மாதிரி அப்படிலாம் நிறைய ஒரு விளம்பரங்கள் எடுக்கிறாங்க. கோபமாக வருது பார்த்துடுங்க. ஏன் இந்த அளவுக்கு ஒரு பெண்ணை வந்து தரமட்டமாக எடுக்கிறாங்க? அவ்வளவுக்கு என்ன சொல்ல, லேடிஸ் ஒரு ஆணை பார்த்தோன்னா ஆணை பின்னாடி போகிற அளவுக்குள்ள ஒரு சீப் மைண்ட் செட் உள்ள பெண்கள் இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கெல்லாம் என்னைக்குமே அப்படி இல்லை. ஆனால் ஒரு விளம்பரம், ஒரு படம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு ஆணை பார்த்தோன்னே ஈஸியாக அட்ராக்ட் ஆகிட்டு பின்னாடி பேன்னு போகிற மாதிரி ரொம்ப சீப்பாக எடுத்து வைக்கிறாங்க. அதுவும் விளம்பரங்கள் ரொம்ப ஒஸ்ட்டு. ஒரு சின்ன மணம், அந்த ஸ்மெல்லுக்கு ஒரு பையன் பின்னாடி போகிற அளவுக்கு சீப்பாக இல்லை. இந்த மாதிரி தயவு செய்து விளம்பரங்கள் உள்ள பொருட்களை முதல்ல என்கரேஜ் பண்ணாதீங்க. அதை அந்த பொருளுக்கு இவ்வளோ தரமட்டமாக யோசிச்சு இப்படி ஒரு விளம்பரம் எடுக்கிறாங்கன்னா நம்ம வந்து யாருமே அதை எதிர்க்கவே இல்லை. இந்த மாதிரி விளம்பரங்கள் வந்து ஒரு பெண்ணை எப்படி இந்த மாதிரி மட்டமாக வச்சு ஒரு விளம்பரம் எடுக்கலாம் அப்படின்னு அந்த நடித்தவங்களும் இல்லை, அதை பார்த்த நம்மளுமே எதிர்க்கலை. அந்த மாதிரி அகெயின்ஸ்டான எந்த ஒரு எதிர்ப்பு விளம்பரத்தையுமே நான் பார்க்கவே இல்லை பார்த்துடுங்க. ரொம்ப அவமானமாக இருந்து இருந்தாலும் ABC Z வரைக்கும் உள்ள இந்த பவுடருக்கு இந்த லொல்லு ஆகாது. சரி பரவாயில்ல, தூர போட்டுட்டேன். அருவருப்பாக இருந்து இனி வாழ்க்கையில் அந்த பவுடரையோ இந்த மாதிரி விளம்பரங்கள் வந்து சொல்கிற அந்த பொருட்களை நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஒரு பெண்ணாக நான் இதை எதிர்க்கிறேன். Thank.